திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சீவல் சரக ஊராட்சியில் திமுக தெற்கு ஒன்றிய கட்சி அலுவலகம் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ பெரியசாமி அவர்கள் தலைமையிலும் பழனி சட்டமன்ற உறுப்பினர் இ பெ செந்தில்குமார் அவர்கள் முன்னிலையிலும் தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன் ஏற்பாட்டிலும் கட்சி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கலந்து கொண்டு கட்சி அலுவலக கட்டிடத்தை ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றியும் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அனைத்து நிர்வாகிகள் தலைமையில் அமைச்சர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் பொன்னாடைகள் போர்த்தி நினைவு பரிசுகள் வழங்கியும் கௌரவிக்கப்பட்டது. உடன் இந்நிகழ்வில் கிழக்கு, மேற்கு, வடக்கு ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக கிளை செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், கட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.